Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه عز وجل في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே வீற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய விழாவினுடைய தலைவர், மாலையிலிருந்து நடைபெறும் இவ்விழாவிலே பங்கேற்ற சங்கைக்குரிய மார்க்க அறிஞர்கள், அழகிய முன்மாதிரி கருத்தரங்கத்திலே உரையாற்றிய மரியாதைக்குரிய உலமா பெருமக்கள், இப்பள்ளியிலே பணியாற்றுகின்ற இமாம்கள், ஆலிம்கள், மரியாதைக்குரிய மதனி மஸ்ஜிதினுடைய மாண்பார்ந்த நிர்வாக பெருமக்கள், மாவட்ட வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய பிரதிநிதிகள், உரையாற்றியோர், கீதமிசைத்தோர், கிராத் ஓதியோர், நிகழ்ச்சியை நெறிப்படுத்தியோர், வருகை தந்தோர், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், அன்புசால் அரபிக் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட இந்த உயர்ந்த அவையின் அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய தலைப்பு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்தை பற்றியது. நபிகளாரினுடைய மரணம் மறுவிழா முழுமதி மறைந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்பு சகோதரர் ஆலிம் முஷ்டாக் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாலே இந்த பள்ளிவாசலில் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை வாசித்து வரலாற்றை பேசி அந்த வரலாறு நிறைவுக்கு வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்து செய்தியை பேசுவதோடு அது நிறைவு பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு நபிகளாருடைய மரணம் குறித்து நமக்கு தெரிந்த செய்திகள், தெரியாத செய்திகள், அல்லது நல்லோர்கள் பெரியோர்கள் அகில உலகத்தின் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர்கள் கூட மரண நேரத்தில் இப்படி இப்படி இருந்திருக்கிறார்கள் என்று நாம் கேட்கிற படிக்கிற செய்திகளெல்லாம் நம்முடைய இருக்கிற உலகத்தினுடைய இந்த வாழ்விற்கு ஒரு உள்ளர்த்தத்தை கொடுக்கும் என்கிற அடிப்படையிலே இந்த தலைப்பை அணுக வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பயன் தரும் விஷயங்களை பேசவும் நாம் கேட்கவும் தொடர்ந்து அது குறித்து சிந்திக்கவும் வரும் நாட்களிலே செயலாற்றவும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மரணம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொன்னது போல 60க்கும் 70க்கும் இடையிலான மரணம். ரொம்ப நீண்ட ஆயுள் எல்லாம் இல்லை. 100 ஆயுசு வாழ்க அப்படின்னு எல்லாம் சொல்ற மாதிரி எல்லாம் எங்கேயுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ரொம்ப நாளா ஆயுசு வேணும்னு துவாவெல்லாம் செய்யல. பக்குவம் பெற்ற மனங்கள் எப்போதும் மரணத்திற்கு தயாராக இருக்கும். மரணத்துக்கு பக்குவம் பெற்ற மனங்கள் தயாராக இருக்கும். நம்ம பிரச்சனையே என்னன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மௌத். மரணம் இன்றைக்கு வெறுப்பாக இருக்கிறது, மனம் மரணத்திற்கு பக்குவப்படவில்லை. நமக்கு வந்துருமா? எல்லா ஜனாசாவுக்கும் போறப்போ நம்ம தான் போறோம். ஆனா நினைப்பு என்ன தெரியுமா? அவருக்கு ஏதோ பிரச்சனை, அவரு போறார், நமக்கு அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வராது, நாளைக்கு இவரே தான் இருப்பாரு. ஆனா தெளிவான நம்பிக்கை. போன உடனே அதை கேட்டுருவார் முதல்ல, எப்படி அப்படிம்பார். அவங்க சொல்லுவாங்க அட்டாக்கு, திடீர்னு இது விபத்து, ஏதாவது ஒண்ணு. அதனால நம்ம நல்லா இருக்கோம்ல, நம்ம அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டோம். அதாவது மையத்தை பார்க்கிற போதெல்லாம் இது அவர்களுக்குத்தானே ஒழிய எனக்கு இல்லை அப்படிங்கிறது மரணத்தை நோக்கிய மனப்பக்குவத்தை நமக்கு தர்றதில்லை. மௌத்தை விரும்புறவங்க எல்லாம் யாரும் இல்லை. 90 வயசை தாண்டி இருக்கும், அவர் அடுத்த 20 வருஷத்துக்கு பிளான் போட்டிருப்பார். பொதுவா 70க்கு மேல போயிட்டாவே போனஸ்ல தான் ஓடுது. யாரும் பயப்பட வேணாம், அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கட்டும். 70 வயசுக்கு மேல உள்ளது பூராமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் படி டேட் எக்ஸ்பைரி ஆயிருச்சு. ஆல்ரெடி டேட் பார், அதை தாண்டி தான் போயிட்டு இருக்கு. மரணத்தை ஏற்கிற மனப்பக்குவம் சொல்ல போனா சின்ன வயசுக்காரங்களுக்கு கூட வருமோ என்னவோ, ரொம்ப வயசானவங்களுக்கு வரமாட்டேங்குது.
இந்த அரபிக் கல்லூரிகளுடைய இரண்டாவது வருஷத்துல ஒரு கிதாப் ஓதி கொடுப்போம், முஃபீது தாலிபின்னு சொல்லி மாணவர்களுக்கு. அதுல நீதி போதனை கதையெல்லாம் இருக்கும். அதுல ஒரு கதை, விறகு கட்டை சுமந்துட்டு கிளவி ஒருத்தி வர்றா. கிளவி விறகு சுமந்து விற்பாங்கல்ல அந்த காலத்துல, விறகு சுமந்துக்கிட்டே வர்றா. வந்து விறகு சுமக்க முடியாம கஷ்டத்துலயோ, தான் இப்படி இந்த வயசுல விறகு சுமந்து சம்பாதிக்கிறோமேங்கிற ஒரு இதுல தொப்புன்னு விறகு சமைய போட்டுட்டு மவுத்து வந்தாவது போய் தொலைஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவர் டபக்குன்னு உண்மையாலுமே வந்துட்டார். யாரு? ரூகு வாங்குறவர். அந்த ஏரியால தான் இருந்திருப்பார் போல் இருக்கு. எங்கேயோ நம்மளை கூப்பிடுறாங்களேன்னு கிளீனா அட்டண்டன்ஸ் போட்டார். ஏம்மா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே, நீங்க யாரு? நான் மலக்குல் மௌத்துன்னு பேரு, ரூகு வாங்குற மலக்கு நானு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, இதை கொஞ்சம் தூக்கி தலையில வச்சு விடுங்க. முதல்ல சொன்ன வார்த்தையை திரும்ப சொல்லணுமல்ல, நான் வந்து போறதுக்கு ரெடியா இருக்கேன்னு. ஆளை பார்த்த உன்னை சும்மா வெறும் வார்த்தை தான். சில பேர் மவுத்து வீட்டுல அழுகுவாங்க, உனக்கு வந்தது எனக்காவது வந்திருக்கலாமே, கூப்பிட்டா போக மாட்டாங்க. மரணத்தை ஏற்கிற மனப்பக்குவம் கிழவிகளுக்கு கூட இல்லை. வயதானவர்களுக்கு வாழ வேண்டும் என்கிற அதிகமான ஆசை இருக்கிறது. அன்பானவர்களே, 90 வயசு 95 வயசெல்லாம் இருக்கும். அல்லாமா தக்கி உஸ்மானி அவங்க எழுதுறாங்க, மூசா அலி இஸ்லாம் காலத்துல வயசான ஒருத்தர் கைத்தடியை கொண்டு போய் இந்த லாடம் கட்டுறாங்கல்ல குதிரைக்கு மாட்டுக்கெல்லாம் காலில், இந்த லாடம் கட்டுறவன்ட்ட கொண்டு போய் குச்சியை கொடுத்து கைத்தடிக்கு கீழே லாடம் கட்டி கொடுக்க சொல்லியிருக்கார். வெறும் குச்சியை டக்கு டக்குன்னு அடிச்சா போயிரும், கீழே என்ன செய்வாங்க? குதிரைக்கு மாட்டுக்கெல்லாம் கட்டுற மாதிரி லாடம் கட்டுறவனுக்கு அந்த ஒர்க் ஷாப்ல அந்த பட்டறையில போய் அதை கொடுத்து லாடம் கட்டி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதோடு அவர் கடைக்காரர் உட்காந்துருக்கார். அங்கதான் பக்கத்துல மலக்குல் மௌத்தும் உட்காந்துருக்கார். அவருடைய கையில இருக்கிற லிஸ்ட் படி இவர் நாளைக்கு போகணும். யாரு? இந்த கைத்தடிக்காரர் இருக்காரு, இவர் கணக்கு நாளைக்கு முடியுது. இவர் அவர் கடைக்காரர்கிட்ட சொல்றாரு, போன தடவை நீ போட்டு கொடுத்தது சீக்கிரமா கழன்றுச்சு, ரொம்ப நாளைக்கு வர்ற மாதிரி நல்லா அடிச்சு கொடு. மலக்குல் மௌத்து யோசிக்கிறாரு, நாளைக்கு நீ கிளம்ப போற, இங்க பார்த்தா நல்ல ரொம்ப நாள் தாங்குற மாதிரி நீண்ட காலத்திற்கான திட்டங்களோடு வாழுகிறோம், விரைவில் மௌத்து வரலாம். ஆனால் மரணத்தை ஏற்கிற மனப்பக்குவத்தோடு வாழ்ந்தவர்கள் நல்லோர்கள், எப்பவும் ரெடி. சொல்ல போனா எனக்கு மௌத்த கொடுன்னு கேட்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் எந்த நேரத்திலையும் கேட்கக்கூடாது.
மௌத்தை எனக்கு கொடுன்னு கேட்கக்கூடாது. அதுலயும் குறிப்பா உடம்பு சரியில்லாதப்ப கேட்கக்கூடாது. லா யதமன்ன என்ன அஹதுக்கும் பிதுர்ரின் நஸல பிஹி, ஒருவர் தனக்கு ஏற்பட்ட உடல் உபாதைகளின் போது மரணத்தை கேட்க வேண்டாம், மரணத்தை ஆசை வைக்க வேண்டாம் அப்படின்னு வருது. கேட்கக்கூடாது. மவுத்து சம்பந்தமா நமக்கு வந்திருக்கிற ஒரே ஒரு துவா அனுமதிக்கப்பட்டது என்னன்னா, யாரெல்லாம் என்னை மதீனாவுல மௌத்தாக்குன்னு கேட்கலாம். அது எல்லாரும் கேட்கலாம். நிறைய பேர் கேட்கறாங்க. மட்டுமல்ல, கேட்கணுன்றதுக்கா போகணுங்கிறதுக்காகவே மதீனா போறவங்க எல்லாம் உண்டு. மௌத்த குடுன்னு கேட்கலாமா? கேட்கக்கூடாது. ஆனால் எந்த நேரம் வந்தாலும் நான் ரெடி என்கிற மனப்பக்குவத்தில் நபிமார்கள் இருந்தார்கள், நல்லோர்கள் இருந்தார்கள், வலிமார்கள் இருந்தார்கள். அனுமதி மட்டும் இருந்தால் எங்களுக்கு இந்த உலகம் தேவையில்லை, யா அல்லாஹ் நீ வேண்டும் நான் வருகிறேன் என்று கேட்டு விடுவார்கள். அனுமதி இல்லை. நபிமார்களுடைய மரணத்தில் வித்தியாசமானது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய மரணம். நான் சொன்னது போல் அவர்கள் கணித்து சொன்ன, அல்லாஹ்விடமிருந்து அவர்கள் தகவலாய் பெற்று சொன்ன 60க்கும் 70க்கும் இடையில் 63வது வயதில் அவர்களின் வஃபாத். இந்த வஃபாத்தில் இருந்து நமக்கு தேவையான, நம் உள்ளத்திற்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சில செய்திகள். முதல் செய்தி, நாம் இன்றைக்கு வைத்திருக்கிற குர்ஆனில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மரணம் இல்லை. குர்ஆன்ல ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்து இல்லை. அது ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய வெற்றி. ஏன் தெரியுமா? உயிரோட இருந்தா தானே குர்ஆனை வாங்கறதுக்கு ஆள் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இல்லைன்னா அதுக்கப்புறம் எப்படி குர்ஆன்ல மௌத்து வரும்? நீங்க இங்கதான் வித்தியாசத்தை உணரணும். இப்ப இருக்கிற புதிய ஏற்பாட்டுல ஈசாவின் மரணம் எல்லாம் அவங்க கணிப்புப்படி ஈசா கொல்லப்பட்டார், மரணமானார்ங்கிறதெல்லாம் உள்ள வருது. நபியே இல்லாம வஹி எப்படி வரும்? வஹியை வாங்குகிற நபி இருந்தால் அதுவரை உள்ளதுக்கு பேர் தான் குர்ஆன். வஹியை வாங்குகிற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டதால் ரசூல் மௌத்தானது என்ன, குளிப்பாட்டினது என்ன, தொழுக வச்சது என்ன, அடக்கம் பண்ணது என்ன, வந்தவங்க எத்தனை பேரு, எதுவுமே குர்ஆன்ல இல்லை. காரணம், வஹியை வாங்குகிற இடத்தில் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. குர்ஆன் முழுக்க அவர்கள் வஃபாத்தாகுவார்கள் என்கிற சைகினைகள் இருக்கிறது. நேரடியாக வஃபாத் ஆனதோ மற்ற அதை ஒட்டிய கபரடக்க நிகழ்ச்சிகளோ எதுவும் குர்ஆனிலே இல்லை. இது சொல்ல போனால் நாங்கள் வைத்திருக்கிற திருக்குர்ஆன் மட்டும்தான் சத்திய வேதம். எங்கள் நபிகளார் போய்விட்ட அடுத்த நிமிடத்திலிருந்து இன்றைக்கு வரையும் ஒரு செய்தி கூட புதுசா உள்ள ஏறல.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்து கூட இல்லை. ஆனால் அல்லாஹ் பல்வேறு அடையாளங்களை காட்டினான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நிறைய அடையாளங்கள் மௌத்தை பத்தி குர்ஆன்லயே இருக்கு. நான் ஓதுன ஆயத்துல குர்ஆன்ல 4வது ஜுசுல இருக்கு. அல்லாஹ் சொல்றான், முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதர், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். இவர்களுக்கு முன்பும் பல நபிமார்கள் வந்து போயிருக்கிறார்கள். இவர்களும் வஃபாத்தானாலோ அல்லது கொல்லப்பட்டாலோ அப்படின்னு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்பும் எல்லா நபிமார்களும் போய்விட்டார்கள், இவர்களும் போவார்கள் என்பது அங்கே தெரிய வருகிறது. லவ்கானத்தி துன்யா ததுமு லிவாஹிதின் லகான முஹம்மதுன் அவுலா பித்தவாமி. இந்த உலகம் யாருக்காவது நிரந்தரமாக இருக்கும் என்று ஒரு நியதி இருந்தால் அதற்கு முஹம்மது தகுதியானவர்கள். அவர்களே போய்விட்டார்கள், அவர்களே போய்விட்டார்கள். யாருக்கும் உலகம் இருக்காது. அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், எல்லா நபிமார்களும் போயிருக்கிறார்கள், முஹம்மதும் ஒரு ரசூல் தான். அப்படின்னா அவர்கள் போனதை போலவே இவர்களும் போவார்கள். குர்ஆன்ல வேற ஒரு செய்தி, ஒரு 3-4 சைகினை மட்டும் சொல்றேன், அப்புறம் வஃபாத் எப்படின்னு பார்ப்போம். இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். நாயகமே, உங்களை எதிர்க்கிற இந்த மக்களும் மௌத்தா போயிருவாங்க, நீங்களும் மௌத்தாயிருவீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னக மையித், குர்ஆனுடைய வசனம், நீங்களும் மௌத்தாக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகறதுக்கு சற்றேற குறைய சுமார் 80 நாள் ஹஜ்ஜில் இருக்காங்க. ஹஜ்ஜிலிருந்து வந்து 80 நாளைக்கு அப்புறம் தான் அவங்க வஃபாத்து. ஹஜ்ஜில் இருக்காங்க. அவர்கள் வாழ்க்கையிலே செய்த ஒரே ஹஜ்ஜு, பிறை 9 அரஃபா, பிறை 10 மினா. இந்த இடங்களில் தான் அதிகமாக நான் மௌத்தாகுவேன் என்பதற்கான சைகினைகளை, சிக்னல்களை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார்கள். அதுல அல்லாஹுவும் காட்டினான். அப்போது இறங்கிய வசனம் பிரபலமான வசனம், நமக்கெல்லாம் தெரியும். நான் இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல் இஸ்லாம தீனா. இஸ்லாமிய மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டு, பூர்த்தி செய்துட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நபிக்கு இனி வேலை இல்லைன்னு அர்த்தம். மார்க்கம் பூர்த்தியாகிற வரை நபி வேண்டும், தாவா வேண்டும், பிரச்சாரம் வேண்டும், இஸ்லாத்தை பரப்ப வேண்டும். மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது, இனி சட்டம் இறங்கணும்னு அவசியம் இல்லை, இனி கொள்கை கோட்பாடு கொண்டு வரப்பட வேண்டும் என்கிற தேவை இல்லை என்றால் நபி வேலை முடிஞ்சது என்று அதற்கு அர்த்தம். அதனால் தான் அந்த ஆயத்து ஹஜ்ஜில இறங்கிய போதே பல பேர் விவரம் நன்கறிந்த சஹாபாக்கள் எல்லாம் அழுதார்கள்னு வருது.
நாலாவது செய்கினை நாமெல்லாம் அடிக்கடி ஓதுகிற இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே சேர துவங்கிவிட்டால் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. நாயகமே, நீங்கள் அதிகமாக இறைவனை துதிபாடுங்கள், அவனை புகழுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். இந்த ஆயத்திலையும் ரசூலுல்லாவுக்கு வேலை முடிஞ்சதுன்னு இந்த ஆயத்து இறங்கின உன்னை குலுங்கி குலுங்கி அழுதார்கள் நிறைய சஹாபாக்கள். காரணம், இதாஜா நஸ்ருல்லா சொல்லும் செய்தி உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நபிகளாருக்கான மரணம் நெருங்கிவிட்டது. கடைசி ஹஜ்ஜில், அவங்களுடைய ஆயுளின் கடைசியில் அவர்கள் செய்த ஹஜ்ஜில அவர்கள் மினா பெருவழியிலே நின்று ஆற்றுகிற உரையின் போது என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஹுது அன்னி மனாசிக்கக்கும் லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா. என்னிடமிருந்து ஹஜ் எப்படி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். அநேகமாய் இந்த வருஷத்திற்கு பின்னாலே உன்னை நான் சந்திக்க மாட்டேன், உங்களை நான் சந்திக்க மாட்டேன். பல பேர்த்துக்கு லேசா சந்தேகம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டே போயிருவேன்னு சொல்றாங்களா, அல்லது ஹஜ்ஜு கடமையெல்லாம் கரெக்டா படிச்சுக்குங்க, நான் அடுத்த ஹஜ்ஜுக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்களா? இரண்டு பொருள் உள்ள ஒரு வார்த்தையை பேசினார்கள். ஆழமாக விவரம் புரிந்தவர்கள், இது நபிகளாரின் மரணத்தை பற்றிய செய்தி என்று புரிந்தவர்கள் அதிகமாக அழுதார்கள். நான் இது குறித்து நிறைய இஷாராக்கள் எப்போல்லாம் வந்துச்சுன்னு எல்லாம் சொல்லலை, நிறைய போகுது. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு வெளியூருக்கு அனுப்புறப்போ குதிரையை பிடிச்சுக்கிட்டே வந்தவங்க முஆதும் நடந்து வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர் எல்லைக்கு வந்து முஆதை அனுப்பி வைக்கிற போது சொன்னார்கள், முஆத், யமனுக்கு போகிறாய், ஆட்சி நடத்த போகிறாய், தேவையான உபதேசமெல்லாம் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அநேகமாய் நீ திரும்பி வருகிற போது என் மண்ணறையை கடந்து போகலாம், என்னுடைய கபரிஸ்தானை, என்னுடைய கபரை நீ கடந்து செல்ல வேண்டியது வரும் என்கிற போது அழுது கொண்டே பிரிய மனமில்லாமல் பிரிந்து சென்றார்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இதுவெல்லாம் என்னன்னா சில சிக்னல்ஸ். நான் உங்களிடமிருந்து விடைபெறப் போகிறேன், அல்லாஹ் சொல்லிவிட்டான், ரசூலும் பல இடங்களில் சொல்லிவிட்டார்கள். இப்ப நம்ம நேரடியாக வஃபாத்திற்கு வரலாம். ஹிஜ்ரி 11 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு செஞ்சது பிறை 10, 11 தொடங்கி 2 மாசம் ஆயிருக்கு. சஃபர் மாதம் கடைசி புதன்கிழமை ஒரு ஜனாசா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவிலே பங்கேற்கிறார்கள். அங்கே அடக்க வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே ஜனாசா வெறும் தொலை வச்சுட்டு மட்டும் போக மாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரடக்கத்திலே கலந்து கொள்வார்கள். கபரடக்கம் செய்யக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கிற போது மயக்கம் வந்து விழுந்து விட்டார்கள். அதுதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரியே. அதுதான். உடல் நலம் சரியில்லாமல் அவர்கள் படுக்கையிலே வீழுவதற்கு முன்னால் முதல் கட்டமாக நடந்தது அதுதான். அந்த ஜனாசாவிலே மயக்கமுற்று விழுந்து விட்டார்கள். எல்லாரும் எழுப்புனாங்க, தூக்குனாங்க, தண்ணி கொடுத்தாங்க. அந்த மயக்கத்தை தொடர்ந்து வீட்டில் படுத்துட்டாங்க. ஒரு வாரம் காய்ச்சல், தலைவலி, உடல் வலி. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப பெரிய வியாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்திலே இருக்கிற அனைத்து மனிதர்களை விடவும் புனிதராக பெருமானார் இருந்தாலும் மனிதராய் அவர்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அண்ணலாருக்கும் தூக்கம் வரும், நபிக்கும் பசி எடுக்கும், நபிக்கும் தாகம் எடுக்கும், நபிக்கும் காய்ச்சல் வரும், நபிக்கும் தலைவலி வரும். எதுவுமே வராம இருக்கக்கூடாது இல்லையா? உங்களில் ஒருவரை நான் நபியாக அனுப்பி இருக்கிறேன் என்பதன் அர்த்தம் அதுதான். உங்களுக்கு ஏற்படும் எல்லா இன்பங்களும் துன்பங்களும் நபிகளாருக்கும் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மயக்கமுற்று விழுந்து தொடர்ந்த ஒரு வாரத்தில் அதிகமாக பெரும்பாலும் காய்ச்சலும் உடல் வலியும் தொடர்ந்து இருந்தது. ஒரு வாரம் கழிச்சு நம்ம வஃபாத்து ரபியுல் அவ்வல் 12 இல்லையா? ரபியுல் அவ்வல் 12 திங்கட்கிழமை. கடைசி கட்டத்தினுடைய சில செய்திகளை மாத்திரம் பார்க்கலாம்.